Ls Comatha channel பேசுகிறேம்மா. பாருங்க, இன்றைக்கி வந்து நான் கொள்ளு வடை செஞ்சு காட்டுறேன். உள்ள வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. என்னென்ன தேவைன்னு சொல்கிறேன். கொள்ளுமா ஒரு நூறு கிராம் கொள்ளு. இதை பாருங்கள், இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறினம்மா கொள்ளு. அதில் வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் வந்து ஊறிடுச்சுன்னா கசக்கும்னு நினைக்காதீங்க. இது வந்து சூடு, அதனால் வெந்தயம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் இதில். பாருங்க, அஞ்சு மணி நேரம் ஆச்சு ஊற வச்சு. அதிலே ஒரு மூணு காஞ்ச மிளகாய் போட்டுட்டேன் ஊறுறதுக்கு. இதில் வந்து அரை டம்ளர் காராமணி எடுத்துருக்கேம்மா. ஒரு டம்ளர் கொள்ளு, அரை டம்ளர் கா காராமணி. அதுக்கு தேவையானது பெருங்காயம், உப்பு, வெங்காயம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு வச்சுருக்கேன். தேங்காய் கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, ஆப்ஷனல் தான், வேணும்னா போடாதீங்க. நான் அதை எப்படி அரைக்கிறன்றதை காட்டுறேன் பாருங்கள். அது முதல்ல இந்த காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க, இஞ்சி போட்டுக்கோங்க, பூண்டு போட்டுக்கோங்க, இந்த சோம்பு, இது மூணுத்தையும் போட்டு முதல்ல ஒரு தட்டு தட்டிட்டு அதுக்கப்புறமா தான் கொள்ளு போட்டு அரைக்கணும். நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பருப்போடு போட்டால் மசியாதுமா, அதனால தான் நான் முதல்ல கொஞ்சம் ஒரு தட்டு தட்டிட்டேன். இதை வந்து கொஞ்சம் ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி நான் எப்படி அரைக்கிறத காட்ட அரைச்சி எடுக்கிறத காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கம்மா, இதை இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. தண்ணி சுத்தமாக வடிகட்டிடுங்கம்மா. தண்ணி சுத்தமாக வடிகட்டிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரி வரும் அரைக்கிறதுக்கு. காராமணி போடுற மாதிரி காராமணி தனியாக தான் அரைச்சிருக்கேன், அதையும் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க.
இப்போ ஒன்று ஒன்று.
பாரும்மா, இதில் ஒரு ஸ்பூன் போடுறேன், சின்ன ஸ்பூன் தான், ஒரு ஸ்பூன் போடுறேன். அதை பாருங்க, ஒரு கால் ஸ்பூன் போடுறேன். உப்பு நிறைய போட்டுறாதீங்கம்மா, வேணும்னா கூட நம்ம போட்டுக்கலாம் பார்த்துக்கிட்டு. கொஞ்சோண்டு பெருங்காயம், எந்த வடைக்குமே மா பெருங்காயம் போட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த கேஸுக்கு கொஞ்சம் நல்லது. இந்த பாருங்க, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி வைக்க மறந்துட்டேம்மா, நான் போட்டுக்கிறேன். எதுமா இதான் தேங்காய் ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கோங்க, வேணும்னா போட வேண்டாம். நான் கொஞ்சம் கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கிறேன். போட்டுக்கின்னு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண. உப்பு போட்டிருக்கோம், அது நல்லா நாலா பக்கம் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. வடை இது கொள்ளு வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லதுமா, உடம்பு நல்லது, சாப்பிட்டா ஸ்ட்ரென்த்து கூட குழந்தைங்களுக்கு. இதை வந்து நீங்கள் அடை மாதிரி தட்டி கூட எண்ணெய் ஊற்றி சுட்டு எடுத்துக்கலாமா. தவால தட்டிட்டு அடை மாதிரி கூட சுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இதை எண்ணெய் வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு போட்டு பார்க்குறேன். காஞ்சிச்சு பாருங்கள். ரொம்ப தீ விட்டுறாது, எண்ணெயை வந்து ரொம்ப காசெல்லாம் காய்ச்சிடாதீங்கம்மா. நம்ம மசாலா எப்படி தட்டி போடணுமோ கொஞ்சம் மெலிசாக தட்டிக்கோங்க. மசாலா கொஞ்சம் குண்டு குண்டாக போடுவோம், இதை கொஞ்சம் மெலிசாக தட்டிக்கோங்க.
ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம், சட்னி தொட்டு சாப்பிட்லாம். புதினா சட்னி நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். அடையா வேணால் சின்ன சிம்மில் வச்சுட்டு சுடணுமா. அதை அடையா ஒரு மூடி சுடணும். அடை தட்டி போட்டுட்டு மூடிட்டு சுடணும். தவளை தட்டி கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைவோமா. ரொம்ப சிம்மில் வச்சாலும் எண்ணெய் கொத்துன மாதிரி ஆகிடும். இந்த பாருங்கள், அப்படியே கொஞ்சம் எடுத்து விடும். கொஞ்சம் வெந்தவொடனே நம்ம திருப்பி போடலாம். பாருமா, வடை திருப்பி போடுறேன் பாருங்கள். மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா? திருப்பி போடுறேன் பாருங்கள். கொஞ்சம் செவந்தோடனே அந்த சலசல படங்கினோடனே தான் எடுக்கணும். திருப்பி போடுறேன். நல்லா இந்த வடை மொறு மொறுன்னு இருக்குமா, சூப்பராக இருக்கும் மொறு மொறுன்னு. பாருங்கள், எடுத்துடலாம் பாருங்க. நல்லா கலர் வந்துருச்சு பார்த்தீங்களா? மொறு மொறுன்னு இருக்குமா, செம்மையாக இருக்குது. சத்தம் கேட்குதுங்களா? காராமணி வடை இது ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.